இப்போது காஞ்ச எறா வருவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானதை பார்த்துருவோம். வெங்காயம் நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி, தேவையான அளவு கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா இப்படி ரெண்டாக கீனி வச்சுருக்கேன். அடுத்தது மிளகாத்தூள், அடுத்தது வந்து உப்பு. இது வந்து காஞ்ச எறா. இது தலை வால் ரெண்டுத்தையும் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ வறுக்கலாம். நான் சட்டியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சட்டியில் மண் இதில் அந்த வானல் இதில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடாயிடுச்சான்னு பார்க்கணும். சூடாயிடுச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு வறுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும். ரொம்ப காஞ்சிடக்கூடாது. தீஞ்சு போயிட்டா ஸ்மெல் வந்துடும். நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது புது மாதிரியான டிஷ்ஷு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிடுறேன். எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற வைக்கணும். நல்லா ஒன் ஹவர் இல்லை ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். ஊறினா தான் அது நல்லாயிருக்கும், அது செய்ய நல்லா வரும். இது வந்து ஸ்டிஃபாக மொறு மொறுன்னு இருக்கா, அது வந்து ஊற வச்சோன்னே சாஃப்டாக போயிடும். இந்த கழுவி எடுத்தால் இந்த இதில் இருக்கிற டஸ்ட்டு, அழுக்கு, மண் இதெல்லாமே போயிடும். அதுக்கு தான் அந்த கழுவுறது. இது எல்லாத்தையும் இதோ இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதை வந்து ஊற வைக்கிறேன் நான். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். இப்போது வானல் வச்சுட்டேன். வானல் வச்சதுக்கப்புறம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி நம்ம காஞ்ச எறா ஃப்ரை பண்ண போகிறோம். அது இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஊறிடுச்சு. இப்போ செய்யலாம். இப்போது ஆயில் ஊற்றுறேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் லைட்டாக சூடாகிடுச்சு. இப்போது கடுகு போடுறேன். கடுகு மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரியுது. பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போடுறேன். போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா வதக்க வதக்கணும். நல்லா ப்ரௌன் மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். இதில் நான் கறிவேப்பிலை போடுறேன். உங்களுக்கு வேண்டான்னா கருவேப்பிலை போக போட வேண்டாம், விட்டுருங்க. அந்த ஸ்மெல் வேண்டாம் அப்படின்னா போட வேண்டாம். லைட்டாக வதங்கிடுச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் தக்காளி போடுறேன் நான். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கணும். தக்காளி கொஞ்சம் நசுங்கி அதை சாறு இறங்கணும், அது வரைக்கும் வதங்கணும். லைட்டாக உப்பு போடுறேன், அப்போ தான் இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இன்றைக்கி வந்து நான் வெங்காய சாம்பார் வச்சுருக்கேன். அதாவது கிள்ளி போட்ட சாம்பார் அது வச்சுருக்கேன். அது இன்னொன்று இன்னொரு தடவை ஒரு வீடியோ போடுறேன், கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு. அதுக்கு இது வந்து நல்லா மேட்சாக இருக்கும். இது இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குது, மழைக்கு. காஞ்சராவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஸ்டேஜில் நான் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். மிளகாத்தூள் வந்து சும்மா தேவையானது காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் போடுறேன், காரம் வேண்டாம்னு சொல்லிட்டேன். உப்பு வந்து ஏற்கனவே காஞ்சராவில் லைட்டாக இருக்கும், இல்லைன்னா நம்ம அப்புறமா டேஸ்ட் பண்ணி பா பார்த்து போட்டுக்கலாம். ஏன்னா லைட்டாக நான் போட்டிருக்கேன் வேறு தக்காளி வதங்கணுன்னுட்டு லைட்டாக தான் போட்டிருக்கேன். இப்போது காஞ்சராவை ஆட் பண்ணணும். ஃப்ரை ஆயிடுச்சு. மிளகாத்தூள் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா காரமாக இருக்கும். பச்சை மிளகாய் இப்போ இருக்கிறதால காரம் வந்து அதோடைய காரமும் இருக்குது, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் எதுக்குன்னா ஃப்ளேவருக்காக, அது ஒரு வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு இது.
கிண்ணத்தில் எடுத்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போது காஞ்சரா வந்து நல்லா கழுவிட்டு மண் அழுக்கெல்லாம் போக கழுவி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை போட போகிறேன். இதோ போடுறேன். போட்டு நல்லா வதங்கணும். லைட்டாக உப்பு போடுறேன், கொஞ்சோண்டு. லைட்டாக தண்ணி கொஞ்சோண்டு, லைட்டாக லைட்டாக தான் ஊற்றணும். கொஞ்சம் அடுப்பை ஹையில் வச்சுருங்க. ஹையில் வச்சுட்டு நல்லா வதங்கணும். அந்த உப்பு காரம்லாம் அந்த காஞ்சராவில் போய் ஏறணும். காஞ்சரா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இது சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா மேட்சாக இருக்கும். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது என்னோடய சமையல்ன்ட்டு. Thank you.